போட்டோவில் உள்ள இந்த சிறுமி யாருன்னு தெரியுதா? தமிழ், தெலுங்கு, கன்னட படங்களில் முன்னணி இளம் நடிகையாக வலம் வருபவர் ராஷ்மிகா. தற்போது இந்தி திரையுலகான பாலிவுட்டிலும் தடம் பதித்து நேஷனல் கிரஷ் என அனைவராலும் செல்லமாக அழைக்கப்படுகிறார். மேலும் இளைஞர்களை அதிகம் கவர்ந்த நடிகைகளில் ஒருவராக இருப்பவர் ராஷ்மிகா மந்தனா. ஏற்கனவே தென்னிந்திய சினிமாவில் அவர் முன்னணியில் இருக்கும் நிலையில் தற்போது அனிமல் என்ற இந்தி படத்தின் மூலம் பாலிவுட்டில் கலக்க இருக்கிறார். தமிழில் நடிகர் கார்த்திக்கு ஜோடியாக சுல்தான் படத்தில் நடித்த இவர், இதைத் தொடர்ந்து தளபதி விஜய்க்கு ஜோடியாக வாரிசு படத்தில் நடித்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது இந்தியில் ரன்பீர் கபூருக்கு ஜோடியாக அனிமல் படத்தில் நடித்துள்ளார். இந்த படத்தின் ட்ரெய்லர் நேற்று வெளியாகி இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. திரையுலக நட்சத்திரங்களின் சிறுவயது புகைப்படங்கள் தற்போது ரசிகர்கள் மத்தியில் வைரலாகி வருகின்றது. இந்நிலையில் பிரபல முன்னணி நடிகை ராஷ்மிகா மந்தனாவின் புகைப்படம் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகின்றது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.